Sembanarkovil தெற்கு ஒன்றியம் சத்திரபாடி ஊராட்சியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா எம் முருகன் தொடங்கி வைத்தார். மயிலாடுதுறை மாவட்டத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் கடந்த பதினைந்தாம் தேதி முதல் தொடங்கி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதனைத் தொடர்ந்து இன்று செம்பனார்கோவில் தெற்கு ஒன்றியம் சத்திரபாடி ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்ட முகாம் நடைபெற்றது. இம்முகாமினை மயிலாடுதுறை மாவட்ட செயலாளரும் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினருமான நிவேதா எம் முருகன் துவங்கி வைத்து உடனடியாக தீர்வு செய்யப்பட்ட மனுக்களுக்கு சான்றிதழ்களை வழங்கி முகாமினை பார்வையிட்டார். இம்முகாமில் பதினைந்து துறைகளை சேர்ந்த நாற்பத்தி ஆறு சேவைகளுக்கு துறை வாரியாக தனித்தனி அரங்கங்கள் அமைக்கப்பட்டு பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்று கணினி மூலம் பதிவு செய்து சில மனுக்கள் உடனடியாக தேர்வு செய்யப்பட்டு பயனாளிகளுக்கு உடனடியாக உரிய ஆவணங்கள் வழங்கப்பட்டது. இதில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு மதிய உணவு சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா எம் முருகன் வழங்கினார்.
இந்த ஊராட்சியிலேயே ஏன்னு வர்றவங்களுக்கு தூரம் எட்டிக்காதுங்கிறதுனாலதான் இந்த ஊராட்சி மட்டும் தனியா தீவு மேல இருக்கிறதுனால தனியா இருக்கு. இந்த நிகழ்ச்சி முக்கியத்துவம் வாய்ந்தது. தமிழ்நாட்டுல அனைவரும் பயன்பெற வேண்டும் போது இந்த சந்திரபாடி மக்களும் பயன்பெறணுங்கிறதுக்காக தான் இங்க வச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் கட்டம் நீங்க ஒரு ஜெராக்ஸ் எடுக்கலாம், நீங்க செல்லுல போட்டோ எடுத்து கொடுங்க. ஏன்னா திருப்பி ஏன் கொடுக்கல போல ஓடி போயிடாதீங்க, கொடுத்தாச்சு ஓடிட்டோம் வந்து ஏனோ தானோங்கிறது தொகை கிடைக்கும். அதுதான் மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி அவர்களுடைய திட்டம். இதை வந்து இதுக்கு முன்னாடி வந்துகிட்டு இருக்கிறவங்க டான்னு தேடி தேடி வந்துகிட்டு இருக்கு. இப்ப வராதவங்க மனசு நாங்க எங்க போனாலும் இங்க நிறைய பேர் இருக்கீங்க. ஆனா இந்த ஊருக்கு போனாலும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனா இங்க உள்ள வீடியோ அதிகாரிகள்லாம் தெரியும். ரெண்டு பேரும் வந்துருவாங்க, எனக்கு உரிமை தொகை கிடைக்கல, அவங்க என்னோட பணக்காரங்களா இருக்காங்க, அவங்க கிடைக்குதுங்கிறாங்க. அதெல்லாம் எங்களுக்கு மன மனசு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தான். இவங்க கிடைக்க ஒருத்தவங்க கிடைச்சி ஒருத்தவங்க கிடைக்க நீங்க அக்னாலஜ்மெண்ட் வாங்கி போகணும் சரியா? கொடுக்குற மாதிரி ஒரு போட்டோ எடுக்கணும். நீங்க இதை கொண்டு போய் கொடுத்துட்டு உங்களோட காப்பியை வாங்கிட்டு தான் வீட்டுக்கு போகணும் சரியா? அங்க பாருங்க,
சித்திரலேகா இருக்கீங்களா?
அதனால இது வந்து ஸ்டாலின் சொல்லிட்டு அது ஹாஸ்பிட்டல், பெரிய ஹாஸ்பிட்டல் சென்னையில இருக்கும். அவ்வளவு திட்டமும் நடக்கிறது. நலம் காக்கும் ஸ்டாலின் இன்னொரு திட்டம். இந்த மாதிரி ஊராட்சிக்குள்ள போடுறாங்க, இந்த மாதிரி போடுறாங்களோ இல்ல ஆயப்பாடி திருக்காச்சேரி போடுறாங்களோ அப்ப சொல்லுவாங்க, யாரும் ஊர்ல இருந்து வேற போய் கொடுத்து பஞ்சாயத்து அனுப்பி கொடுங்க. அது என்ன பலன்னா.
நாங்க போங்க.
ஆமா ஆமா, அது டேமேஜ் ஆகி அஞ்சு அஞ்சு வருஷம். ஒரு வருஷமா அவங்க அவங்க யாரு?